உள்ளே இருந்து அவர்களுக்காகவும் அந்த கண்முனைக்காகவும் புழைந்து கொண்டு இருக்கின்ற போன்ற பணியாளர்களை யாருமே மாட்ட அது நம்முடைய முதல்கள் யாரையும் கூப்பிட்டா வெள்ளை அடித்து கிராக்கத்தை கொண்டுபா அப்படிப்பாங்க எல்லாம் கொடுப்பாங்க எல்லாம் அந்த ஓய் கொண்டு பாருப்பாங்க இல்லை பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிவிடுவாங்க அப்போ வெளியே இருந்து பார்க்கவுலங்க எல்லாமே யாரு முதல்வர் தான் பேராசிரியர் தான் மற்ற எங்கள் தான் எடுபடிகள் போறதா உங்களை எல்லாம் பார்ப்பாங்க எனக்கு தெரியும் ஆனால் ஒரு பேராசிரியர் ஒரு ஆசிரியர் அந்த கல்லூரி அங்கீகாரம் பெற வேண்டும் அதற்கு என்ன சட்ட திட்டம் இருக்கிறது என்றால் யாருக்கும் தெரியாது உங்களை தவிர ஆசிரியருக்கு சம்பளம்

வச்சிருக்காங்க அவங்க கூட நான் நிறைய டிராவல் பண்ணியிருக்கேன் தமிழ்நாடு முழுவதும் அவங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுத்திருக்காங்க அதே போல ஆசிரியர்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் அவங்க தான் கொண்டு வந்திருக்காங்க தொண்டித்தாள மறைந்த தலைவர் கலைஞர் ஆட்சியின் போது பேராசிரியர் பள்ளிக்கல்வி மற்றும் கல்லூரி கல்வி அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் எல்லாம் அப்போது பட்டதாரி ஆசிரியர்கள் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் மேல்நிலை பள்ளியிலே உயர்நிலை பள்ளியிலே எத்தனை பணியிட இருக்க வேண்டும் என்று சொல்லி பெரிய போராட்டம் அந்த பள்ளிகள் மேல்நிலை பள்ளியாக உயர்த்தும் போது ஐந்து பட்டதாரி ஆசிரியர் எட்டு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் என்ற அடிப்படையில் தான் அங்கீகாரத்தை வழங்கிவிட்டு அதுக்கு அப்புறம் மூணு ஆசிரியர் அஞ்சு ஆசிரியரோடு நிறுத்தி விடுவாங்க அந்த போராட்டங்கள் தான் கலந்து கொள்வதால் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது அவர்களோடு நானும் பணியாற்ற வாய்ப்பு எனக்கு உங்களுடைய பிரச்சனைகளும் எனக்கு ஓரளவுக்கு தெரியும் அரசு உதவி கல்லூரி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலா நம்முடைய மகாத்மா காந்தி பிறந்த தனமான அக்டோபர் இரண்டு அன்று கல்லூரி கல்வி இயற்கையராக இருந்த போதுதான் நடந்த <laughs> மாதிரி அது வந்து நெல்லையில தான் முதல்ல நம்முடைய மனிதா இந்து கல்லூரியில இருந்தான் என்ன சேவியர் கல்லூரி டான்ஸ் கல்லூரியில நிறைய கல்லூரிகள் இருக்காங்க அங்கதான் அந்த சங்கத்தை ஆரம்பிச்சு அதன் தொடர்ச்சியாக ஜி ஜி கேஜித் அவருடைய முயற்சியில ஆசிரியர் எல்லோருமே இணைந்து ஒரே சங்கமாக ஒரு புள்ளியில் வர வேண்டும் என்று ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் மற்றும் எல்லோருமே இணைந்து ஒன்றாக செயல்பட வேண்டும் சங்கத்தின் மூலம் கோரிக்கைகளை எடுத்து வைத்த எளிதாக இருக்கும் என்று சொல்லி அதற்காக முயற்சி செய்தவர்கள் இப்படிப்பட்ட